கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். சகரியாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 5ஆம் வசனம் அதற்கு சொல்கிறது, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எதற்காக இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அதற்கு முந்தின வசனத்தை நீங்கள் பார்த்தால் போதும். எருசலேம் தன் நடுவில் கூடும் மனுஷரின் திரளினாலும் மிருக ஜீவன்களின் திரளினாலும் மதிலில்லாத பட்டணம் போல வாசம் இருக்கும். அப்ப இந்த எருசலேமுக்கு இப்படி மதில் இல்லாம இருந்தாலும் நான் அதற்கு சுற்றிலும் அக்னியாயிருந்து அதன் நடுவில் மகிமையாயிருப்பேன். ஆண்டவர் விரும்பக்கூடிய மக்களாக நாம் இருப்போமே என்றால், என்னை சுற்றிலும் ஒருவேளை பாதுகாப்பற்ற நிலையிலே நான் காணப்பட்டாலும், பாதுகாப்பே இல்லாத நிலையிலே நான் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், ஆண்டவர் எனக்கு அக்னி மதிலாய் இருக்கிறார் என்று வேதவசனம் மிக தெளிவாக சொல்கிறது. அக்னி மதிலாய் இருந்து என்னை நடத்துகிற ஆண்டவர் எனக்கு இருக்கிறார். அக்னி மதிலாய் இருந்து என்னை பாதுகாக்கிற ஆண்டவர் எனக்கு இருக்கிறார். இது எருசலேமுக்காக சொல்லப்பட்டாலும், நாம் இஸ்ரவேலர்களாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக நாம் நம்மை மாற்றிக்கொள்ளும் பொழுது, இந்த உலகத்திலே எனக்கு வேறு வகையான பாதுகாப்பு இருக்குதோ இல்லையோ, ஆண்டவரே நமக்கு அக்னி மதிலாக இருந்து நம்மை தாங்குகிறார், தப்புவிக்கிறார், விடுவிக்கிறார். வசனம் சொல்லுகிறது, அதன் நடுவிலே நான் மகிமையாயிருப்பேன் என்று வசனம் சொல்லுகிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்கள். நம்முடைய ஆண்டவரே நமக்கு அக்கினி மதிலா இருக்கிறாரா? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இதை விட வேற என்னையா பாதுகாப்பு வேணும்? அவரே நமக்கு தேவையான பாதுகாப்பு கவசமாக இருக்கிறார். பாதுகாப்பை தெளிவாக கட்டளையிடக்கூடிய மக்களாக இருக்கிறார். மகிமையினால் வெற்றி சிறக்கிற ஆண்டவர் கூட இருந்து நடத்துகிற பெரியவராக இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, அக்கினி மதிலாயிருந்து எங்களை நடத்துவதற்கு நீர் காரணமாய் இருக்கின்றவரே, அதற்கு தொடர்ந்து எங்களை தகுதிப்படுத்தும். நாங்களும் எருசலேமில் இருக்கிறோம் என்கிற நம்பிக்கையோடு வாழ எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.